சாப்பிட்ற நெல் பச்சை பசேன்னு இருக்கா? காலையிலே உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா நெல் இந்த பக்கம் கொஞ்சம் தரிசாக விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறையா காடு இருக்கிறதுனால அந்த காட்டை பார்க்க முடியல. இப்படியே வந்தீங்கன்னா ஒரு புளிய மரம் அழகாக இருக்குங்களா? அப்படியே வாங்க, நெல்லாக தரிசாக போட்டிருக்காங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு போடுற நெல். காலையிலே நெல்லை பார்த்தா அவ்வளோ நன்மையாக இருக்கும் மனசுக்கு, அவ்வளோ நல்லது நடக்கும். தென்னை மரம் அதை பார்த்தா அதோட ரொம்ப நல்லது நடக்கும். காலையில் வந்து தென்னை மரத்தை கண் முழிச்சா அவ்வளோ நல்லது நடக்கும். அதுதான் தென்னை மரம். அதனால தான் நிறையா பெரியவங்க வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி தென்னை மரம் வச்சுருப்பாங்க. தென்னை மரம் வீட்டு முன்னாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. தென்னை மரத்தில் முழிச்சிட்டு வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. ஆமாம், அந்த நெல் அதே மாதிரி நமக்கு பசியை தீர்க்கிற நெல், அதில் காலையில் முகத்தை முழிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் கிழக்க. இன்னும் சூரியன் உதிக்கலை. விடிய காலையில் வந்தேன், சரியான பனி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எங்கள் கிராமம் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஃபுல்லாக பனி விழுந்துட்டுருக்கு, செம குளிர். நான் ஏன் இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசைன்னு ஒரு சீரியல் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து மன அழுத்தம், அப்புறம் மன கஷ்டம், அப்புறம் அதாவது மன வலி, நெஞ்சு வலியை கொடுக்குற சீரியல் தான் சிறகடிக்க ஆசை சீரியல். ஆனால் அந்த சீரியல் தான் நம்பர் ஒன்னாக போய்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா, சினிமாவாக இருந்தாலும் சீரியலாக இருந்தாலும் நெஞ்சு வலிக்கிற மாதிரி சீனு, ஒரு கஷ்டப்படுத்துகிற மாதிரி சீனு, அந்த மாதிரி இருந்தால் தான் ஒவ்வொரு சீரியலும் பார்த்திங்கன்னா நல்லா போகும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த சிறகடிக்கிற சீரியலை பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை. இப்போ கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு லட்சத்தை ஆறு லட்சத்தை கொண்டுட்டு ஓடிட்டான், ரெண்டு லட்சத்தை கொண்டுட்டு ஓடிட்டான்ட்டு அவன் தம்பி மேலே பழியை போட்டு அதை போட்டு இதை போட்டு அந்த சீரியலை கஷ்டப்பட்டு அந்த சீரியலை வந்து நகர்த்திக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த சீரியலில் என்ன பண்ணுறாங்க, சிறகடிக்க சீரியலை இப்போ அவள் மருமகா வந்து மொத்தம் அண்ணன் தம்பி ரெண்டு மூணு கேரக்டர் இருக்குல்ல, அதில் ஒரு ஒருத்தன் பொண்டாட்டி வந்து நாங்கள் வந்து குழந்த வந்து பெற்றுக்க பெற்றுக்க போகிறோம், ஆனால் வாடகை தாய் மூலிமா குழந்த பெற்றுக்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பக்கம் அந்த பாட்டி வேண்டாங்குது, ஒரு பக்கம் சுந்தர சுந்தராசன் சார் தான் அப்பா கேரக்டர், அவர் வேண்டாங்கிறாரு. இப்படி வந்து இருக்கும்போது அதை பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து நெஞ்சு வலியும் மன அழுத்தமும் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வீட்டில் பெண்கள் வந்து அதிக சீரியல் பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தைரியமாக இருக்க மாட்டாங்க. தைரியமாக இருக்க மாட்டாங்கன்னா உடல் அளவில் தைரியமாக இருக்க முடியாது. உடல் வந்து அப்படியே சோகமாகும். பெ அதிகமாக சீரியல், ஏன்னா அந்த சீரியலை பார்த்து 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 அந்த நெஞ்சு வலி வந்துடும். ஆனால் சிறகடிக்க ஆசை மாதிரி சீரியலை பார்க்கும்போது பெண்களுக்கு வந்து நெஞ்சு வலியும் நெஞ்சு வலியும் மனக்குழப்பம் மன கஷ்டம் அவ்வளோ வரும். நான் சொல்றது பொய் கிடையாதுங்க. நீங்கள் வேணால் அந்த சிறகடிக்கும் சீரியல் பாருங்க. அதில் வர்ற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வச்சே அந்த சீனை நகட்டிட்டு போவாங்க. அந்த அந்த சீரியல் பார்த்தாலே வந்து சந்தோஷமாக பார்த்தோம் அப்படிங்கிறதால. இப்போ இதே இது ஹிந்தி சீரியல்லாம் பாருங்களேன், அவங்களாம் ஹாப்பியாக கொண்டு போவானுங்க, சிரிச்சுக்கிட்டே கொண்டு போவானுங்க, அவ்வளோ நிம்மதியாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் ஹிந்தி சீரியல். ஆனால் நம்ம தமிழ் சீரியல் மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே ஏதோ சென்டிமெண்ட்டுங்கிற பேரில் மக்களை அழ வச்சு நெஞ்சு வலியை வர வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதே பெண்களும் வேறு வழி இல்லாமல் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து தயவு செய்து சீரியலை பார்க்குறத விட்டுப்புட்டு உங்கள் குழந்தைங்களையோ உங்கள் புருஷனையோ பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல சீரியல் பாருங்கள். எந்த சீரியல் டைம் பாஸாக ஜாலியாக போதோ அந்த மாதிரி சீரியலை பாருங்கள். ஒரு மன கஷ்டம் அப்படிங்கிற சீரியல், அதாவது அந்த சீரியல் பார்க்கும்போதே நெஞ்சு வலி வரும், மன கஷ்டம் வரும், ஐயோ நாளைக்கு என்ன இப்படிலாம் வந்து சீன் எடுத்திருப்போம். அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது நம்ம மண் நம்ம நம்மளோட எண்ணங்கள் என்னவோ அது மாதிரி தான் அன்னைக்கு ஃபுல்லாக நடக்கும். நீங்கள் அந்த கஷ்டத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. காலைல எந்திரிச்ச உடனே என்ன நினைப்பீங்க, ஐயோ நைட்டு சீரியல் போடுவான், நைட்டு அவங்க அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவான்னு தெரியலையே, அந்த என்ன நடக்குமோ தெரியலையே அப்படிலாம் நீங்கள் நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது அப்படியே வந்து நீங்களும் அப்படியே ஆயிரும். அதாவது என்னென்னா ஒரு மந்திர சொல், நீங்கள் வந்து ஒரு மந்திர சொல்லை சொல்லிக்கிட்டே இருந்தால் அது பலிக்கும்ல, அந்த மாதிரி உங்களுடைய சொல் வந்து அப்படியே அந்த கஷ்டத்தை நினச்சிக்கிட்டே இருக்கும். ஐயோ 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 ஐயோன்னு அந்த சீரியலை பார்த்து பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை பார்த்தா அது வந்து அப்படியே இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறேன், தயவு செய்து எந்த ஒரு பெண்களும் இந்த சிறகடிக்கும் சீரியலை வந்து பார்க்காம இருக்கிறது எனக்கு என்னவோ நல்லதாக பெட்டராக தோணுது. ஏன்னா அந்த சீரியலை பார்த்தா உங்களுக்கு மன அழுத்தமும் நெஞ்சு வலியும் தான் வரும். நிறைய பெண்கள் நான் பார்த்துருக்கேன், நிறைய அம்மாமாரெல்லாம் பார்த்துருக்கேன், கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை பார்த்து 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 அப்படியே கூணு உளுந்து போய் அப்படியே மன நிம்மதியாகி அவங்க திடமா இருந்தவங்க அப்படி ஒரு நோஞ்சா மாதிரி ஆயிடுவாங்க சீரியலை பார்த்து. ஏன்னா அந்த ஊறிடும் அந்த டெய்லி அந்த, ஏன்னா படங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும், சரிங்களா? ஆனால் அந்த சீரியலுங்கிறது அப்படி இல்லை. அவன் வருஷ கணக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ஆறு வருஷமும் அந்த சீரியலை பார்த்து உங்கள் நெஞ்சு வலியை வளர்த்துக்கிட்டு உங்களுக்கு பல நோய்களை வர வச்சுக்கிட்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு உங்கள் உடம்பு வம்பா போகிறதுனால அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? தயவு செய்து நெஞ்சு வலி வரக்கூடிய சீரியல், மன அழுத்தம் வரக்கூடிய சீரியலை பெண்கள் பார்க்குறத தவிர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அந்த சீரியலை பார்த்து அந்த அங்கே உள்ள கோவத்தை உங்கள் புருஷன் மேலே காட்டுறது, உங்கள் குழந்தை மேலே காட்டுறது, மற்றும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் அந்த சீரியலில் இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு பொய்யா தெரியலாம், விளையாட்டாக தெரியலாம், காமெடியாக தெரியலாம். ஆனால் உண்மையிலேங்க நீங்கள் சிறகடிக்கும் சீரியலை பாருங்கள், பார்த்தா தெரியும். அவன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சே அந்த சீரியலை கொண்டு நகட்டிட்டு போவான். ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு லட்சம் மேட்டரை வச்சு அப்படியே அந்த சீரியல் நகட்டினானுங்க. இப்போ என்னடான்னா அவளுடைய மருமகன் வந்து வாடகை தாய் மூலிமா பிள்ளை பார்க்க போகிறா அப்படிங்கிறான். இப்போ இதை வச்சு ஒரு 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 ஆறு ஏழு மாதம் எட்டு மாதம் கொண்டு போவான். அப்புறம் வாடகை தாய்க்கு அடுத்து அப்புறம் ஒரு பிரச்சனையை கொண்டு ஏதோ, அதாவது நம்ம நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை எடுத்து வச்சு அந்த சீரியலை வந்து பல வருஷங்களை கொண்டு போவானுங்க. இதை பல வருஷம் பார்க்கும்போது உங்களுக்கு நோய் தான். அதாவது பணத்தை கொடுத்து நோயை வாங்குறாங்க பெண்கள். அதாவது இந்த சீரியல் பார்க்குற ஆர்வமாக பார்க்குற நிறைய பேர். என்னென்னா, நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே வந்து இந்த சீரியலை பார்க்காதீங்க அப்படின்னா நான் சீரியலை குறை சொல்லலை. அந்த சீரி சீரியலில் வர்ற ஒரு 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 ஹாப்பியான ஒரு சீரியலே இல்லைங்க. அந்த சீரியல் பார்த்தா முக்கால்வாசி மன அழுத்தம் மன கஷ்டம் தான் வருது சிறகடிக்கும் ஆசை சீரியலை பார்த்தா. அதுதான் நான் வந்து எங்கள் வீட்டிலேயே பார்க்காதீங்கன்னு சொன்னால் கூட சண்டை தான் வருது. ஆனால் அதை பார்க்காம இருக்க மாட்டேங்குது. ஆமாம், அது எனக்கு என்னவோ அந்த சீரியல் வந்து ரொம்ப, நான் எத்தனையோ சீரியல் பார்த்துட்டேன். அந்த சிறகடிக்கும் சீரியல் மாதிரி ஒரு ஒரு மோசமான சீரியல், மன அழுத்தத்தை கொண்டுட்டு வர்ற சீரியலை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அவ்வளோ மன அழுத்தம். ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னா அண்ணன் தம்பிக்குள்ளே ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை. ஒருத்தன் ஹீரோ என்ன பண்ணுவான், அவன் தம்பிக்காரனை, அந்த கண்ணாடி போட்டிருப்பான், அவன் பேர் கூட தெரியல, அந்த தம்பிக்காரனை வந்து ஓட ஓட விரட்டுறது, அவனை வந்து கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அப்படிமா இருக்கும். அதை வந்து பார்க்கும்போது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு இதை இப்படி இதை போய் காட்டுறானுங்களே அப்படின்ட்டு எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அது ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்லைங்க, அந்த சீரியல் ஃபுல்லாக அப்படியே வச்சு ஓட்டினானுங்க அந்த அந்த அண்ணன் தம்பியை வச்சு. அப்புறம் இப்போ இன்னொரு த இன்னொரு தம்பிக்கு இப்போ கல்யாணம் ஆயிருக்குல்ல, இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பிள்ளை பெற்றுக்கிற மேட்ரை இப்போ அவங்க மேலே கொண்டு போயிட்டாங்க கதையை. எப்படின்னா, நான் மருமக சொல்கிறான், நாங்கள் வந்து வாடகை தாய் மூலியமாக பிள்ளை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டான். அப்படிங்கும்போது அது வந்து சில குடும்பத்தில் ஒரு ஏற்றுக்க முடியாத ஒத்துக்க முடியாத ஒரு விஷயங்கிறதுனால இப்போ அதை வச்சு பிரச்சனை வச்சு இப்போ அதை ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே அதை கொண்டுட்டு போவானுங்க. ஆமாம், அந்த சீரியல் பார்க்கும்போது இன்னும் என்ன ஆகும், அப்படி மன கஷ்டம் கஷ்டம் எல்லாம் வரும். தயவு செய்து பெண்கள் வந்து இந்த மன அழுத்தம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி சீரியல் இருந்தால் பார்க்குறத நுப்பாட்டுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பாருங்கள், மேலேயே தண்ணி இருக்குது எங்கள் கிணத்துல, குளிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ஊருக்கு.
சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து நான் என்ன சொல்லன்னு தெரில. ஏன்னா நானும் வேலை செய்கிறது சினிமாவில் தான். நானும் நிறைய சீரியல்லாம் வேலை செஞ்சுருக்கேன். இருந்தும் கூட எனக்கு சிறகடிக்கும் சீரியலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு க எந்த சீரியலுமே அவ்வளோ ஒரு கஷ்டம் அதெல்லாம் இல்லை. ஆனால் சிறகடிக்கும் சீரியல் தான் அவ்வளோ கஷ்டமாக எனக்கு. அது என்ன என்ன சொல்லன்னு தெரில. அது என்னென்னா, சில பேர் இறக்க குணம் உள்ளவங்களுக்கு வந்து எப்படின்னா, அந்த சீரியலை பார்த்தா கண்டிப்பாக நெஞ்சு வலி, மன அழுத்தம், மன கஷ்டம் எல்லாமே வந்துடும். இறக்க குணம் உள்ளவங்களுக்கு எது நடந்தா என்ன, எவன் செத்தா என்ன, எவன் போனா என்ன, அப்படியாப்பட்டவனுக்கு அந்த சீரியலை பார்த்தா எதுவுமே தோணாது. அது ஒரு இது கதையாக நினச்சி அப்படி பெண் போயிடுவாங்க. பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இறக்க குணம், முக்கால்வாசி வந்து இறக்க குணம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குடும்பத்து மேலே தான், அந்த பிள்ளைங்க மேலே தான் இரக்கமாக இருப்பாங்க. அடுத்தவங்க மேலெலாம் இரக்கம் காட்ட மாட்டாங்க. ஆனால் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நிறைய பேர் மேலே இரக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. யாராச்சும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு பொண்ணு வந்து பர்ஸை தொலைச்சிருச்சு, பஸ்ஸுக்கு காசு இல்லை அப்படின்னா, ஆனால் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு காசு வசூல் பண்ணி அந்த பொண்ணை வந்து சேஃப்டியாக அந்த ஊருக்கு அனுப்புகிற வேலையை பார்ப்பாங்க. இதே ஒரு பொண்ணாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு தொலைச்சிருச்சு அப்படின்னா, அப்படியா தொலைச்சிட்டியாம்மா, பார்த்து வச்சிருக்க கூடாதுமா, ஏம்மா தொலைச்ச, அதெல்லாம் பார்த்து வச்சுருக்கணுமா, ஆ இப்போ பாரு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இப்படி அட்வைஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பெண்கள் தான் இறக்க குணம்னு. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, ஆண்கள் தான் இறக்க குணம். ஏன்னா நான் நிறைய இடத்துல பஸ் ஸ்டாண்டு நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இதே ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு வாட்டி நைட்டு எனக்கு வந்து ஒரு, நான் சின்ன வயசு அப்போ மெட்ராஸில் இருக்கும்போது தேட்டரில் படம் பார்த்துட்டு வரும்போது உண்மையிலே பர்ஸை தொலைச்சிட்டேன், மணி பர்ஸை தொலைச்சிட்டேன். சின்ன வயசு, அப்போ ரொம்ப சின்ன வயசு, அதாவது எத்தனை ஒரு பதினா பதினெட்டு பதினே பதினேழு வயசு இருக்கும், பதினாறு பதினேழு வயசு இருக்கும். பர்ஸை தொலைச்சிட்டேன். அருணாச்சலம் படம் அப்போ ரிலீஸ், ரஜினிகாந்த் படம். அருணாச்சலம் படம் பார்த்துட்டு தேட்டரை விட்டு வரேன், பஸ்ஸுக்கு காசு இல்லை, ரொம்ப லாங்கு. அப்போம்லாம் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபா ஒன்றே கால் ரூபா தான் டிக்கெட்டு, சரிங்களா? ஒன்றே கால் ரூபா டிக்கெட்லாம் இருந்தது, எழுபத்தஞ்சி காசு டிக்கெட்லாம் இருந்துச்சு. சங்கம் தேட்டர்லேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குலாம் எழுபத்தஞ்சி காசு தான் டிக்கெட்டு அப்போ. அப்போ அபிராமி தேட்டர்லேருந்து சென்ட்ரலுக்கு வந்து ஒரு ரூபா இருபத்தஞ்சி காசாக இருந்துச்சு நான் சென்னைக்கு போன புதுசில். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் அருணாச்சலம் படம் பார்த்துட்டு வெளியே வரேன், பர்ஸை தொலைச்சிட்டேன், காசு இல்லை. அப்போ ஒரு அம்மா வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்க்கணும், வ வசதியானவங்க, ரிச்சானவங்க தான். அவங்ககிட்ட போய் அக்கா ஒரு ஒரு ரூபா தாங்களேன் பஸ்ஸுக்கு அப்படின்னா, மேலேங்களையும் பார்த்துட்டு அப்படியே நழுவி போயிடுச்சு. அப்போ இன்னொரு அங்கே லேடிஸ் தான் இருந்தாங்க, ஜென்ஸ் யாருமே இல்லை. லேடிஸ் தான் ஒரு அஞ்சாறு பேர் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இன்னொரு லேடிஸ்ட்டு கேட்டால் அவங்களும் தரல.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஒரு வயசான ஒரு ஆள் வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், அவர் கொடுத்தாரு. நான் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டேன். அந்த மாதிரி இரக்க குணங்கள் வந்து யாருக்கு அதிகம் அப்படின்னா பெண்களுக்குன்னு சொல்லுவாங்க. சத்தியமாக பெண்களுக்கெல்லாம் கிடையாது, ஆண்களுக்கு தான். அதை வேணால் என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், அது ஆண்களுக்கு தான். மற்றவங்களுடைய அனுபவம் என்னன்னு தெரில. சரி, ஓகே, பாய். நாளைக்கு சந்திப்போம். நாளை காலையில் சந்திப்போம்.